அறிவியலை அதிர வைத்த பூரி ஜெகன்நாதர் கோவில் மர்மங்கள். ஆத்மஜோதி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் ஒரு ஆன்மீக அதிசயத்தின் உச்சிக்கே செல்ல போகிறோம். இந்தியாவின் நான்கு முக்கிய தலங்களில் ஒன்றான ஒடிசாவின் பூரி ஜெகன்னாதர் ஆலயம்தான். இங்கே நடக்கும் விஷயங்களை நீங்கள் கேட்டால் இது எப்படி சாத்தியம் என்று ஆச்சரியப்படுவீர்கள். வெறும் நம்பிக்கை மட்டுமல்ல, நவீன அறிவியலின் விதிகளையே தலைகீழாக மாற்றும் ஐந்து மர்மங்களை இன்று நான் உங்களுக்கு பகிரப் போகிறேன். இதில் கடைசி ரகசியம் இதுவரை நீங்கள் எந்த சேனலிலும் கேட்டிராத ஒன்றாக இருக்கக்கூடும். முதலில் இந்த ஆலயத்தின் உச்சியில் இருக்கும் கொடி, காற்று எந்த பக்கம் வீசினாலும் இந்த கொடி அதற்கு எதிர் திசையில் மட்டுமே பறக்குமாம். ஏன் இப்படி நடக்கிறது என்பதற்கு யாரிடமும் பதிலில்லை. அடுத்ததாக இந்த ஆலயத்தின் பிரதான கோபுரத்தின் நிழல் பகல் நேரத்தில் ஒருபோதும் தரையில் விழுவதே இல்லை. எந்த கோணத்தில் சூரியன் இருந்தாலும் கோபுர நிழல் மறைந்தே இருக்கும். அது மட்டுமா, ஆலயத்தின் சிம்ம துவாரத்திற்கு வெளியே கடல் அலைகளின் சத்தம் பேரிரைச்சலாக கேட்கும். ஆனால் நீங்கள் அந்த வாசலை கடந்து ஒரு அடி உள்ளே வைத்தாலே போதும், அந்த சத்தம் அப்படி நின்றுவிடும். அந்த அமைதி உங்களை மெய் சிலிர்க்க வைக்கும். இப்போது நான் சொல்ல போகும் இந்த தகவல்தான் மிக முக்கியமானது. பூரி கோவிலின் சமையலறை ஆசியாவிலேயே மிக பெரியது. இங்கே இறைவனுக்கு படைக்கப்படும் பிரசாதம் தயாரிக்கும் முறை உலக பிரசித்தி பெற்றது. ஒரே நேரத்தில் ஏழு மண்பானைகளை ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கி வைத்து சமைப்பார்கள். நெருப்பு அடியில் இருக்கும். ஆனால் ஆச்சரியம் என்னவென்றால், அடியில் நெருப்பிற்கு அருகில் இருக்கும் பானையில் உள்ள உணவு முதலில் வேகாது. உச்சியில் இருக்கும் ஏழாவது பானையில் உள்ள உணவுதான் முதலில் வேகும். அதன் பிறகுதான் படிப்படியாக ஆறாவது, ஐந்தாவது என வரிசையாக வெந்து கடைசியாகத்தான் நெருப்பிற்கு மேலிருக்கும் முதல் பானை உணவு வேகும். இது இயற்கை விதிகளுக்கு சவால் விடும் ஆன்மீக அதிசயம் என்று தானே சொல்ல வேண்டும். இறுதியாக ஒரு ரகசியம். ஒவ்வொரு முறை ஜெகநாதரின் சிலை மாற்றப்படும் போதும் பழைய சிலையிலிருந்து புதிய சிலைக்கு பிரம்ம பதார்த்தம் என்ற ஒரு பொருள் மாற்றப்படும். அப்போது ஒட்டுமொத்த பூரி நகரமே மின்சாரமின்றி இருளில் இருக்கும். அர்ச்சகர் கண்களை கட்டிக்கொண்டுதான் அதை செய்வார். அந்த பொருளை தொடுபவர்கள் உயிரோடு இருக்க மாட்டார்கள் என்பதால் கைகளில் துணிகளை சுற்றி கொண்டுதான் அதை மாற்றுவார்கள். அது கிருஷ்ணரின் இதயம் இன்றும் துடித்துக் கொண்டிருக்கும் பகுதி என்று நம்பப்படுகிறது. இறைவனின் திருவிளையாடல்கள் புரியாத புதிரானவை. இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.